தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, மீண்டுமாய் இந்த ஆராதனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த காலை வேளையிலே வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய கிருபையில நாம் சாட்சியமாய் ஆசீர்வாதமாய் வாழ்வோம். நண்பர்களே, திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு. திருச்சபையிலே மூன்று பிறப்புகளை தான் கொண்டாடுகிறது. எல்லா புனிதர்களுடைய இறப்பை தான் விண்ணக பிறப்பாக நம்ம கொண்டாடுவோம், புனிதர்களுடைய இறப்பு. ஆனால் மூன்று பேருடைய பிறப்பு மட்டும்தான் தாய் திருச்சபையிலே கொண்டாடப்படுகிறது. ஒன்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு, இரண்டாவது அன்னை மரியாவுடைய பிறப்பு செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி, மூன்றாவது திருமுழுக்கு யோவானுடைய பிறப்பு. இந்த மூன்று பேரில் இருக்கிற ஒற்றுமைதான் இன்றைக்கு நமக்கு செய்தி அன்பர்களே. வாழ்க்கையை அவர்கள் பார்த்த விதம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்க்கையை பார்த்த விதம் மற்ற மனிதர்கள் போல் இல்லாமல் வேறு கோணங்களிலே பார்த்தார். அன்னை மரியா வாழ்க்கையை பார்த்த விதம், அன்னை மரியா இறை அழைப்பை பார்த்த விதம். எனவே அவருடைய பிறப்பு இந்த திருச்சபையிலே கொண்டாடும் வகையிலே ஆண்டவர் உயர்த்திருக்கிறார். அதே போலதான் திருமுழுக்கு யோவான். திருமுழுக்கு யோவான் புகழின் உச்சத்தில் இருக்கிறார். எல்லோரும் திருமுழுக்கு யோவானிடம் வருகிறார்கள். அப்பொழுது அவருடைய செயல்களை பார்த்து மக்கள் கேட்கிறார்கள், நீர்தான் மெஸ்ஸியாவா, நீதான் மெஸ்ஸியாவா என்ற வார்த்தைக்கு அதிகமான ஆழங்கள் உண்டு, புகழ் உண்டு, பெருமை உண்டு. ஏனென்றால் அந்த கால சூழலில மெஸ்ஸியாவுக்காகத்தான் காத்திருந்தார்கள். இவர் மெஸ்ஸியாவை போலதான் செயல்படுகிறார், எல்லோருக்கும் மன்னிப்பு வழங்குகிறார், அறிவுரைகள் வழங்குகிறார், தவறுகளை சுட்டி காட்டுகிறார், தைரியமாக நிற்கிறார். மக்கள் அவரை தேடி சாறை சாறையாய் வருகிறார்கள். ஆனால் அந்த புகழின் உச்சியில் இருக்கிற பொழுது திருமுழுக்கு யோவானுடைய வார்த்தையை பாருங்க அன்பர்களே. மத்தேயு நற்செய்தி 3வது அதிகாரம் 11வது வார்த்தை, எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட நான் தகுதியற்றவன் என்று தன்னை தாழ்த்திக் கொள்கிறார். பெரும்பாலும் எப்படி யோசித்திருக்கலாம், புகழின் உச்சியில் இருக்கிற பொழுது அந்த புகழின் பெருமையை எடுத்துக்கொள்வோம் அல்லவா? ஆனால் அந்த புகழின் உச்சத்துல திருமுழுக்கு யோவான் சொல்லுகிறார், நான் அவருடைய மிதியடி வாரை அவிழ்க்க கூட தகுதியற்றவன், என்னை மெசியாவா என்று கேட்கிறீர்கள், நான் மெசியாவுடைய காலடி மிதியடி வாரை கூட அவிழ்க்க தகுதியற்றவன் என்று சொல்லுகிறார். அன்பர்களே, வாழ்க்கையை வித்தியாசமா பார்க்கணும். வாழ்க்கையை மிக வித்தியாசமா பாருங்க. அப்போ இன்னும் பாடங்களை இந்த வாழ்க்கை கற்றுத்தரும். சினிமா துறையிலிருந்து சொல்ற அன்பர்களே, ஒரு முறை ஒரு நடிகருடைய அவருடைய காணொலியை அந்த ரீல்ஸ் என்று இப்பொழுதெல்லாம் வருகிறது அல்லவா, அதில் பார்த்தேன். விஜய் சேதுபதி என்ற ஒரு நடிகர், அவரிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. பலர் நம்மை பயன்படுத்துவார்கள், அப்படி உங்களை பயன்படுத்துபவர்களை பார்த்து நீங்க என்ன சொல்லுவீங்க அப்படின்னு என்ற கேள்வி. இந்த கேள்விக்கு பெரும்பாலும் என்ன பதில் சொல்லுவோம்? ஒரு எதிர்மறை சிந்தனைகள், மனிதர்களை திட்டுவோம், மனுஷங்களாம் இப்படிதான் மோசமா இருக்கிறாங்க அப்படிதான் சொல்லுவோம். அந்த மனிதர் சொன்ன விதம், அவர் எவ்வளவு ஆழமா வாழ்க்கையை பார்க்கிறார் என்பது எனக்கு புலப்பட்டது நண்பர்களே. அவர் சொல்கிறார், அப்படியா, அவள்கிட்ட நான் சொல்வேன், என்னை இன்னும் அதிகமா தெரிஞ்சு என்னை இன்னும் நல்லா பயன்படுத்து, என்னை கம்மியா நீ பயன்படுத்துற, இன்னும் நிறைய என்கிட்ட இருக்கு, நிறைய தெரிஞ்சுக்கோ, என்னை அதிகமா பயன்படுத்து என்று ஒரு வித்தியாசமான பதில். வாழ்க்கையை வித்தியாசமா பார்க்கணும். திரைப்படத்தில் துறையில தான் இருக்கார், இசைத்துறையில் இருக்கிறார். ஏ.ஆர். ரகுமான் புகழ் உச்சியில் செல்கிறார். புகழ் உச்சியில் செல்கிற பொழுது அவரிடம் மைக்கு தரப்படுகிறது. அவர் மைக்கை பிடித்து பேசுகிறார். முதல் வார்த்தை, எல்லா புகழும் இறைவனுக்கு. புகழின் உச்சியில் இருக்கிற பொழுது ஒருவர் தன்னை பெருமைப்படுத்திக் கொள்வார், தன் குடும்பத்தை பெருமைப்படுத்திக் கொள்வார். ஆனால் புகழின் உச்சியில் இருக்கிற ஒரு சினிமா துறையில் இருக்கிற ஒரு இஸ்லாமிய சகோதரர் அந்த புகழின் உச்சியில் சொல்லுகிறார், எல்லா புகழும் ஆண்டவருக்கு. நண்பர்களே, வாழ்க்கையை வித்தியாசமா பார்க்கணும். வாழ்க்கை நிறைய கற்றுத்தரும். இந்த வாழ்க்கை நிறைய ஆசீர்வாதங்கள் இருக்கு. அதுக்கு நீங்க உங்களை நம்பணும். அதுதான் திருமுழுக்கு யோவான். அவருடைய பிறப்பு, அவர் ஆண்டவருடைய வார்த்தையை நம்பினார். அவருடைய பிறப்பு, அவருடைய அழைத்தலை அவர் உறுதியாக ஏற்றுக்கொண்டார். அவர் நம்பினார். இந்த வாழ்க்கை ஆசீர்வாதத்துக்கு என்பதை உணர்ந்தார். நீங்களும் உணருங்கள் நண்பர்களே. வாழ்க்கை வாழ்வதற்கே, வாழ்க்கை ஆசீர்வாதம், வாழ்க்கை விசாலமானது, வாழ்க்கை இன்னும் கற்றுத்தரும் என்று வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுங்க. உங்கள் துன்பங்கள் கூட இன்பமாய் மாறும். வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுங்க, உங்கள் கவலைகள் ஆசீர்வாதமாய் மாறும். வாழ்க்கையை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுங்க. வாழ்க்கையில் அன்பர்களே புதிய கதவுகள் திறக்கப்படும். உங்கள் பாதைக்கான வெளிச்சங்களை காண்பீர்கள். உங்கள் பாதை ஆசீர்வாதமாய் இருக்கும். எனவே இன்றைக்கு திருமுழுக்கு யோவான் பிறப்பு. எனவே திருமுழுக்கு யோவான் செபத்தில் வல்லமையான இறைவனிடம் செபிப்போம். அப்பா நன்றி, நல்ல நாளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். திருமுழுக்கு யோவான் பிறப்பு கொண்டாடுகிற வேளையில் அவரை போல் நாங்கள் தைரியமாய் இருக்க, அவரை போல் வாழ்க்கையை வித்தியாசமாய் பார்க்க, இன்னுமாய் வாழ்க்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள, ஆசீர்வாதங்களை பார்க்க எங்களை ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. இந்த காலை வேளையில, இந்த ஆராதனையில என்ன நிலைகளோடு பிள்ளைகள் இருக்கிறார்களோ, இதுவெல்லாம் மாற வேண்டும் என்று ஒவ்வொரு பிள்ளைகளும் ஜெபிக்கிறார்களோ, அப்பா ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீங்க மாற்றுங்க அப்பா, நீங்க ஆசீர்வதிங்க. வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தொடுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் பெயரில் சொல்லுகிறேன், இந்த நாள் மகிழ்ச்சியாக இருக்கும். வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் வித்தியாசமான பார்வையில் பாருங்கள். வல்லமையான இறை கிருபையிலே நீங்களும் உங்கள் வீட்டாரும் வாழ்வீர்கள். ஆமென். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். உண்மையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாக இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.